அது என்ன சில மைக்கு கண்டாலே ஒரு மாதிரி பதற்றம் போயிடுது மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோடய தாழ்மையான வணக்கங்கள் இந்த படகுல வெற்றி அடைஞ்சிருக்குன்னா எல்லா டைரக்டர் சொல்கிற மாதிரி தான் அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம் அதை உண்மையும் கூட சின்ன சின்ன யூடியூப் சேனல் அதில் கூட என் படத்தை ரிவியூ பற்றி போட்டு எமோஷனல் ஆகி வாய் வாய் வழியாக படத்தை பாருன்னு சொன்னவங்க வா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சவங்க இன்ஸ்டா பண்ணுவங்க ஃபேஸ்புக்கில் போட்டுவங்க ட்விட் பண்ணுவாங்க பத்திரிக்கையாளர்கள் எழுதுனாங்க அவ்வளோ இது வரைக்கும் ஒரு நாளைக்கு மினிமம் ஆயிரம் கால் வரும் எனக்கு கால் அட்டன் பட்டதான் நாலு நாள் வேலையாக இருந்துச்சு அவ்வளோ அவ்வளோ வாழ்த்து மழைகள் இதுக்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமார் மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அத்தனை உள்ளங்களுக்கும் என்னோடய நெஞ்சாந்த நன்றிகள் படம் சார்ந்த டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் சில பேருக்கு இருந்தது அவங்களோட ஒப்பீனியும் நான் மதிக்கிறேன் அதில் அவங்க சொன்ன கரெக்ஷன்ஸ் எனக்கு சரின்னு பட்டதை நான் எடுத்துக்கிறேன் ஏன்னா சில பேருக்கு சில நான் படிக்கும்போது டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்தது அந்த ஒப்பீனியன் மேலே நான் மரியாதை செலுத்தினேன் ரெஸ்பெக்ட் தம் அதில் எனக்கு அவங்க சொன்னதில் சரி அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அதை நான் அடுத்த படங்களை சரி பண்ணிக்கிறேன் ஸோ உங்களுக்கு முதற்கன் நன்றி போன முறை சொல்லும்போது என் அசிஸ்டன்ட் டைரக்டர் பேர் சொல்லும்போது சுரேஷ் விட்டேன் அருவாயிக்க வேண்டா என்னை என் பேர் நீ எப்படி உள்ளான் அப்படின்னு அதனால் சுரேஷுக்கு மட்டும் நன்றி இது எல்லாருக்கும் போன முறை சொல்லிவிட்டேன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்னோட சேதண்ணா ஐ மீன் ஆர்டிஸ்டாக சேதண்ணா அனுராக் சார் நட்டி சார் தாஸ் அண்ணன் மம்தா மேம் அபிராம் மேம் சிங்கம் புலி அண்ணன் சொல்லவே மாட்டேங்க பார்த்தாலும் போகிற போல் சொல்லிட்டு போயிருங்க கிஸ் பயனு சொல்லிட்டு சிங்கம் புலி அண்ணன் கல்கி சாட்சனா எல்டிசி ஆண்டனி மணிகண்டன் எல்லாேருக்கும் எல்லாருக்கும் என்னடா இன்னும் ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டு தான் மன்னிச்சுக்கங்க எல் வினோத் அண்ணன் சைனா வினோத் அண்ணன் எல்லாருக்கும் என்னோட என்னோட என்னோடய நன்றிகள் டெக்ன டெக்னீஷியன் டீம் பிலோ டிகேபி அஜு ஆர் டாக்டர் செல்வகுமார் சார் முக்கியமாக எங்கள் இபி குமாரனை எல்லோருக்கும் இன்னும் டிசைன் பண்ண ஒரு கிருஷ்ணன் தண்டோரா டிசைனர் சவுண்ட் சைட் பண்ண ஓலி சிஜி பண்ண பிரசன்ட் பிக்சல் ஐ மீன் பேர் என்ன மிக்சே பிக்சல் ஐ சாரி இன்னும் இருக்கிற எல்லா டெக்னீஷியன் டீமுக்கும் என்னோடய நெஞ்சான நன்றிகள் சேதனை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன் ஒரு ஒரு இன்சு இன்சிட்மெண்ட்டும் சொல்ல ஆசைப்பட்றேன் அவர் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இஸ் அ கிரேட் ஆக்டர் தர் இஸ் நோ டவுட் அபவுட் தட் பட் அதோட அவர் பெரிய மனுஷன் ஒரு நாள் ஷூட் பண்ணிட்டுருக்கும்போது எதார்த்தமாக ஷூட் பண்ணியிருந்தான் ஒருத்தன் பொம்மை கடை மாதிரி வச்சுருந்தான் தள்ளுவண்டியில் அவன் ரெக்கார்டு வச்சுருந்தான் கூறு ரூபா கூறு மூணு ரூபா மாதிரி கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபா வச்சுருந்தான் அந்த ரெக்கார்டை வாங்கி இவர் நான் சேதுபதி பேசுகிறேன் ஐம்பது ரூபா கூறு அம்பருவா கூறு அம்பருவா கூறு ரூபான்னு எடுத்து கொடுத்துரு அது இதை இது ப்ரொஃபஷனாக பண்ணியிருந்தால் ஒரு கோடி ரூபா சமாளும் எனக்கு இல்லைன்னே அது எனக்கு அந்த மொமெண்ட் என்னால் லைஃப்பில் மறக்க முடியல அசால்ட்டாக அவ தான் சொன்ன சேவன் வந்து மக்கள் மென்மக்கள் மக்கள் பெரிய மனுஷன் நிறைய சொல்லலாம் எல்லோரும் கேட்குறாங்க புலி எப்படிப்பா அந்த கேரக்டருக்கு சூஸ் பண்ண அப்படின்னு நான் ஒரு இன்சிடன்ஸ் சொல்ல ஆசைப்பட்டேன் அங்கே அங்கே தான் அவரை நான் சூஸ் பண்ண ஆசைப்பட்டேன் தொப்பின்னு ஒரு ஆடியோ ஆணுச்சு தொப்பின்ட்டு ஒரு படத்தோட ஆடியோ ஆரம்பிச்சு எல்லாரும் பேசிட்டாங்க அந்த ஆங்கர் வந்து சிங்கம் புள்ளி என்னை கூப்பிட்றாங்க அடுத்ததாக சிங்கம்புள்ளி வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க மனுஷனுக்கு என்ன கோவம்ச்சின்னு தெரியல இந்த சாப்பிட்டுட்டு க பல்லி இடுக்கில் கறி மாட்டுக்குள்ள அப்போ நாக்கு ஒன்று தொலை விட்டுக்கலாம் அப்படி அப்படி வந்து இப்படி பேச மைக்கி பிடிச்சி இப்படி சொன்னார் என் பேர் என் பேர் சிங்கம்புள்ளி நான் வந்து அல்டிமேட் அஜித் அது அதை பேசிட்டேன் அல்டிமேட் சார் அஜித் நடித்த ரெட் படத்தோட டைரெக்ட் நான் தான் சூர்யா சாரை வச்சு மாயாவை பண்ணியிருக்கேன் சார் படங்களை இவ்வளோ பண்ணிக்கிறேன்னா அவரோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக லென்த்தாக சொல்லிவிட்டு என்னை வந்து போகிற சிங்க மொழி வந்து பேசுவார் அப்படின்னா ஒருத்த மனுஷன் அத்தனை கோவத்தை அடிக்கிட்டு அப்படின்னு பேசினா அந்த ஆடிடியூட் இருக்குல்ல இட்ஸ் அ கூப்பிட்ற அந்த அப்படின்ற மாதிரி எனக்கு அவர் வேணும்னா என்ன நீ வானை வானை நீங்கள் பண்ணி இல்லை அழுதுவேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கெஞ்சி கூத்தாடி நடிக்க வச்சுட்டேன் பர்ஃபாமன்ஸ் பார்த்துருப்பீங்க அவருக்கு சொல்ல வேணும் ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முக்கியமாக இங்கே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் இந்த கதை உருவாகிறதுக்குன்னு ஒரு கிரேஸியான வரலாறு உண்டு சாப்பிட்டு இருக்கு சாப்பிட்டுருக்கும் தூங்கிடாதீங்க நான் நாளைக்குனர் முடிச்சுட்டு அடுத்து படம் பண்ணுன்ற முனைப்பில் இருக்கும்போது ஜெயவி மீடியான்னு என்னை கமிட் பண்ணாங்க என்னையும் அண்ணாத்த டைரக்டர் ராஜ்குமார் அவரையும் கமிட் பண்ணாங்க கமிட் பண்ணும்போது ஒரு கதை கேட்டாங்க நான் ஒரு கதை சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸ்கிரிப்டு ஃபஸ்ட் டைம் என்னை கூப்பிட்டு அவங்களாம் டைட்டில் வின் பண்ணி பண்ணாங்க தான் ஸோ கதை சொன்னோடனே அப்படி இப்படி பார்த்தார் ஐயோ இதெல்லாம் எப்படி எங்கள் படம் பண்ணுறது பைத்திகாரா அப்படின்னார் அவர் இல்லை என்ன ஒர்க் ஆகணும் என்ன சரி ஜெய்வி மீடியா சார்கிட்ட கூப்பிட்டு போனாங்க சார்கிட்ட கதை சொன்னேன் இன்றைக்கி இருக்கடா அப்படின்னு நல்லா கடை பண்ணலான்னு சொல்லிட்டு அவரு அப்புறம் அனுப்பிச்சுனாரு அப்புறம் கூட கூடறதுங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல மனுஷனுக்கு ஒரு மாதிரி கூப்பிட்டுட்டு நிற்கலாது வேணாடா எல்லோரும் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க எனக்கு ஒரு மாதிரியாக இருக்க வேறு பண்ணலாம்டா அப்படின்னாரு இல்லைண்ணா இது ஒர்க் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருந்தேன் அப்படியே காலங்கள் தள்ளி போயிடுச்சு அப்புறம் சாந்தனு பாக்யராஜ் சார் பையன் அவர்கிட்ட போய் சொன்னேன் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்கிரிப்டு அவரு நிறைய பிடிச்சர்கிட்ட கூப்பிட்டு போனார் பாக்யராஜ் சாரையும் கேட்டார் அவருக்கும் கதை கேட்டார் அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் நிறைய பிடிச்ச கூப்பிட்டு போனார் அப்புறம் ஒரு சமயத்தில் எல்லாரும் போன பந்தல் அடித்து மாதிரி திரும்பி திரும்ப வந்துட்டு இருந்தேன் ஒரு மாதிரி டயர்டாகி விட்டுட்டேன் விட்டுட்டு அதுக்கப்புறம் வேகமாக இன்னொரு ஸ்கிரிப்ட் எழுதுனா அந்த வேகமாக எழுதின ஒன் இயரில் எழுதின ஸ்கிரிப்டு தான் குரங்கு பொம்மை அது முடிச்சு ஓரளவுக்கு மரியாதை என்ன பேர் கிடச்சிது அடுத்து படம் பண்ணலாம் போது சுதந்திர சார் அட்வான்ஸ் கொடுத்தாரு அப்படியே அந்த கதை பழைய கதை தூசு தட்டி சொல்லான்னா அப்படி இவர் வட்டி விட்டாரு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த கதையில் இருக்கிற அந்த ப்ரமைஸ் மட்டும் ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரமைஸ் அந்த க்ரன்ச் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வச்சுட்டு எல்லாம் தள்ளி போட்டுட்டு அதை வச்சுட்டு புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன் அவர்கிட்ட ஒரு ஒன் ஹவர் கதை சொன்னேன் அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்புறம் பேசணும் பேசினோம் பேசணும் பேசணும் என்னோட அவருக்கு எல்லா ஓஷனும் தெரியும் சுதந்திர சாருக்கு அந்த சீனு அந்த வர்ஷனில் நிறுத்தி அப்படிம்பாரு அவ்வளோ ஓஷன் கிரேட் ஆச்சு அவர் எடுத்துள்ளார் இவருக்கு டைம் மட்டும் கொடுக்காதீங்க டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான் டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான்னு ஸோ கப்பா நீ எழுதிட்டுருக்கல இதே லா வாஷன் லாஸ்ட் வருஷம் முடிச்சுப்போம் நீங்கள் விட்டா இன்னும் எழுதிட்டுருப்பேன் ஃபுவுக்கு போயிடலாம்னு சொல்லி போயிட்டோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ